ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரயே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி காற்று ராசி மிதுன ராசி. இந்த ராசிநாதன் புதன் பகவான் இங்கு ஆட்சி பலம் பெறும் காவியம் படைக்கும் கதை ஆசிரியராகவும் வல்லமை படைக்கும் மகா விஷ்ணு யோகம் பெற்றவர்களாம் இருக்கின்றார்கள். இந்த கலைத்தாயின் கலை பிரமாக்கள் என்றே கூறலாம். இந்த ராசியில்தான் மிருகசீரிடம் நட்சத்திரமும் புனர்பூஷ நட்சத்திரமும் மேலும் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்த வண்ணம் இருக்கின்றார். சோதர பிரிலாக இருக்கும் மகா வல்லமை பெற்றவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. இவர்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த வருடத்தின் கடைசி மாதமாக வரும் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால் மகா யோகமாகவே இருக்கும். சற்று ஆரம்ப காலம் இந்த மாதத்தை கடினமாக இருந்தாலும் இறுதியில் இவர்களுக்கு வெற்றியை கிடைக்கும். ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் ஐந்தாம் வீச்சில் இருந்து கொண்டு பதினொன்னை பார்க்கின்றார். இந்த ஆறாம் தேதி வரை டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து ராசியை ப பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்ப சுப செலவுகள் மிளிரும். குடும்பத்தில் பண தேவைகள் அதிகரிக்கும். ஏற்கனவே வாங்கியிருந்த கடன்களுக்கெல்லாம் பகிசல் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த கால சுப செலவினால் சொத்துகள் பாதுகாக்கப்படும். மேலும் இவருடைய மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஏற்கனவே அவர் பதினஞ்சாம் தேதி வரை இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளை தீர்க்கக்கூடிய இடங்களில் இந்த விருச்சிகமனை இருந்து கொண்டு பனிரெண்டாம் வீட்டை இவர் பார்ப்பதால் கடன்கள் கட்டுக்குள் வரும், வியாதிகள் குறையும். மேலும் எதிரிகளை கையாளக்கூடிய நிலை ஏற்படும். எதிரிகளை துவம்சம் பண்ணி விடுவார்கள். வழக்கு வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸில் விடுதலை கிடைக்கும். மேலும் ஆறு கூடிய சூரிய மூன்று கூடிய ஆறு கூடியது முயற்சியால் இவர்கள் அரசாங்கத்தினுடைய ஆதாயத்தை பெற்று எதிரியை ஒரு கை பார்க்கும் அளவுக்கு இவருடைய கரம் ஓங்கியிருக்கும் இந்த காலகட்டங்களில். மேலும் இவருக்கு ஏ பதினாறாம் தேதி என்று சொல்லக்கூடிய டிசம்பர் பதினாறு இவருடைய முயற்சி ஸ்தானாபதி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தை இருந்து கொண்டு நல்ல கூட்டாளிகள் மனைவிகளின் கடன் வழி ஒத்துழைப்பால் ராசியை பார்ப்பதா இவருக்கு சுறுசுறுப்பு ஏற்படும், செயல்வேகம் கூடும், காரிய சாதனை பெற்ற மகா வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்க ராசிக்கு ஏற்கனவே ஏழுக்கும் பத்து கூடிய குரு பகவான் என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ம கடகமனையில் அதிசார குரு பேச்சினால் அதி உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதா ஆறில் உள்ள சூரியனையும் பார்ப்பதா நீங்கள் தேஜஸ் கிடைத்து நீங்கள் மிளிர போறீங்க, சுக க செலவுகள் செய்ய போறீங்க. மேலும் நீங்கள் அரசாங்க வழி ஆதாயங்களை அடைய போறீங்க. ஒரு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு மேலும் மறைமுக வழி வருமானங்களையும் எதிர்பார்த்த தனவரவும் கிட்டும், ஆயுள் பலம் கூடும். மேலும் பத்தாம் வீட்டை பத்தி உள்ள சனீஸ்வர பகவானையும் இந்த சுபக்கிரகமான அதிசார குரு பகவான் இந்த டிசம்பர் இருபத்தி மூணு வரை பார்ப்பதால் உங்களுக்கு ஆயுள் பலங்களும் ஆய அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். எதிர்பாராத வழிகளிலிருந்து ஒரு பெரும் பணத்தொகை இவர்கள் பாக்கெட்டை நிரப்பும். இந்த காலகட்டங்களில் இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரமும் புதிய முயற்சிகளை கையாளக்கூடிய நேரமும் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் அதிபர்களுக்கும் தொழிலாளருக்கும் தொழிலை புதிதாக நிறுவக்கூடிய நேரமும் ஏற்பட்ட இந்த காலகட்டங்களில் புதிய வரவுகளில் பணத்தேடல்களை தேடி வாழ்க்கையில் அதி உச்சத்தை அடையும் அற்புத தனயோகம் பெற்றவர்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்த மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள் என்று சொல்லலாம். மேலும் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் எட்டில் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருப்பதனால் இந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு ஆன்மீக காரியங்கள் அதித்து முயற்சினால் தடைகள் விலகி மிகப்பெரிய யோகம் கிட்டும். ஒன்பதில் உள்ள கரும்பாம்பு ராகு பகவான் உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து பூர்வீக வழி உள்ள பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரமும் மற்றும் பாட்டனார் பூட்டனார் வருகின்ற உங்களுடைய சொத்து சுகத்தை இங்கே அனுபவிக்கக்கூடிய நேரத்தையும் இந்த கரும்பாம்பு ராகு இந்த இருபத்தி மூணாம் தேதி குழு உங்கள் வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பார். மேலும் பத்தி உள்ள சனி பகவானை குரு பகவானும் பார்வை இருபத்தி மூணுக்கு பிறகு பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதிர் எதிர்பாராத தனபருவம் மிளிரப் போகிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கப் போகிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுப செய்திகளையும் நண்பர்களும் பெற்று இந்த காலகட்டங்களில் இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த டிசம்பருக்குள் இழந்ததை பெற்றுக்கொள்ளும் அற்புத தனயோகத்தை பெற்றுக்கொள்ள போகிறாங்க. இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் முடிந்தால் இந்த காலகட்டங்களில் யோகம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அறுபத்தி ஆறு எலுமிச்சமலை மாலை சாட்டி பெருமலை யோகங்கள் பல கிடைத்து இந்த மாத இறுதிக்குள் இழந்ததை பெற்றுக்கொள்ளும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் தனயோக பட்டியலில் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.